ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முழு வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையே modi கிடையாதுங்க. அதுக்கான உதாரணமே வாரணாசியில அவருக்கு ஏற்பட்ட பின்னடைவு தான். அப்போ முழு வெற்றி பெற முடியாதுங்கும் போதே அவங்க வந்து அதுக்கான கால்குலேஷன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலி வாக்காளர்களை சேர்க்கிற அரசியல்வாதி யாரா இருப்பான்? யாரா இருப்பானா தன் வெற்றி மேல சந்தேகம் இருக்கிற அரசியல்வாதி தானே போலி வாக்காளர் முதலே சேர்ப்பான் பிளான் பண்ணி. வெற்றி மேல சந்தேகம் இல்லைன்னா தான் சேர்க்க மாட்டாங்களே. சரி, இதையும் தாண்டிங்க பிஜேபியோட வாக்கு சதவீதத்தை ஆர்டிபிஷியலா நீங்க இன்க்ரீஸ் பண்ணும்போது அது பெரிய கட்சிங்கிற உணர்வு ஏற்படுது இல்லை, பெர்செப்ஷன் ஏற்படுது இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்துங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பிஜேபியோட வாக்கு சதவீதம் கூடியிருக்கு, bjp வளர்ந்துருக்கு சொல்றாங்களா இல்லையா? எப்படி கூடிச்சு? நீங்க கேண்டிடேட் பூரா ஸ்டார் கேண்டிடேட் போடுறீங்க. ஏசி சண்முகம் அவர் அவர் பகுதியில் கொஞ்சம் ஓட்டு வச்சிருப்பாரு. இப்படி பிஜேபியோட கேண்டிடேட் நாற்பது தொகுதியில ஸ்டார் கேண்டிடேட் அதிகம், அவங்க ஓட்டும் சேர்ந்துரும் bjp ஓட்டா. இது போக ஆர்டிபிஷியலா நீங்க மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஏத்துனீங்கன்னா bjp பன்னெண்டு பர்சன்ட் காட்டும். பன்னெண்டு பர்சன்ட் காட்டும் போது அவங்களுக்கு கூட்டணி பேர வலிமை எல்லாம் கிடைக்கல. எல்லா மாநிலங்களையும் இதாங்க நோக்கம். சில மாநிலங்கள்ல தேசிய கட்சிக்கு செல்வாக்கு இருக்கும். இப்ப bjp வெர்சஸ் congress அது வேற விஷயம், செல்வாக்கே இல்லை. அங்க வந்து நம்ம எப்படி உள்ள போறது? எப்படி உள்ள போறதுன்னா நம்மளோட ஓட்டு சதவீதத்தை கூட்டுவோம். கூட்டினா இயல்பாகவே வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில வந்து பேர வலிமை கூடுது. அப்ப நாற்பது தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குங்க எங்களுக்கு. அண்ணாமலை என்னங்க சொல்றாரு, நாங்க பதினெட்டு பர்சன்ட் மொத்தம் வாங்கியிருக்கோம் கூட்டணியா, admk இருபது தான் வாங்கியிருக்கு. அப்ப பாதிக்கு பாதி எங்களுக்கு சீட்டு வேணும். டிமாண்ட் வைக்கிறதுக்கு அது ஃபிகர் யூஸ் ஆகுது, டேட்டா யூஸ் ஆகுது. ஸோ டேட்டாவே நம்ம கிரியேட் பண்றோம் முதல்லயே ஆர்டிபிஷியலா. அப்படியே அந்த மாநிலத்தை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம உள்ள கொண்டு வந்துடுறோம், நம்மளோட பிடிக்குள்ள கொண்டு வந்துடுறோம். இதாங்க டெக்னிக். இதுதான் இதுக்கு தேர்தல் ஆணையம் பயன்படுது.